Good morning to everybody. Welcome to Suryakrishna maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் டென்த் எடுத்துக்காட்டு மூணு மூணு தீர்க்க. இப்போ மூன்று மாறிகளில் அமைந்த நேரிய சமன்பாடு. இப்போ மூன்று மாறிகள் அமைந்த சமன்பாடு. இது முதல் சமன்பாடு, இது இரண்டாவது சமன்பாடு, இது மூன்றாவது சமன்பாடு. இப்போது மூணு x minus two y plus z equal to two, இது முதல் சமன்பாடு. Two x plus three y minus z equal to five, இது ரெண்டாவது சமன்பாடு. இப்போ இந்த ரெண்டு சமன்பாடில் ப்ளஸ் my minus Z இருக்குது, இது கேன்சல் ஆயிரும். அப்போ நம்ம இப்போ முதல் சமன்பாடையும் ரெண்டாவது சமன்பாடையும் எடுத்து கூட்ட போகிறோம். Three x minus two y plus z equal to ரெண்டு, two x plus three y minus z equal to five. இப்போ இது ரெண்டையும் நம்ம கூட்ட போகிறோம். ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் ஒரு ஒய், இப்போ ப்ளஸ் மைனஸே கழிக்கிறோம். இப்போ இது ப்ளஸ் மைனஸ்னால கேன்சல் ஆயிடுது. இப்போ இது ரெண்டு கூட்டல் அஞ்சு ரெண்டு ஏழு. இது வந்து நாலாவது சமன்பாடு. இப்போ அடுத்து இந்த ரெண்டாவது சமன்பாடையும் மூன்றாவது சமன்பாடையும் நம்ம கூட்ட போகிறோம். இது ஏன்னா ரெண்டு கேன்சல் ஆயிரும், அதனால ரெண்டு மூணு கூட்ட போகிறோம். இப்போ ஒரு மாறியினுடைய கெழு வந்து நம்ம சமப்படுத்திட்டோம்னா ரெண்டாவது மாறியினுடைய மதிப்பு கிடைச்சிரும். அப்போது ரெண்டாவது சமன்பாட்டையும் இப்போ மூன்றாவது சமன்பாட்டையும் நம்ம கூட்ட போகிறோம். ரெண்டாவது சமன்பாட்டை எடுத்து எழுதுகிறோம். Two x plus three y minus z equal to five, x plus y plus z equal to six. இப்போ இது ரெண்டையும் நம்ம கூட்ட போகிறோம். ரெண்டு எக்ஸ் ஒரு எக்ஸு மூணு எக்ஸ், மூணு ஒய் ப்ளஸ் ஒரு ஒய் நாலு ஒய். இது ப்ளஸ்ஸு மைனஸாக இருக்கனால கேன்சல் ஆயிரும். இப்போ ஆறு அஞ்சு பதினொன்று, இது அஞ்சாவது சமன்பாடு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஏதேனும் ஒரு மாறியின் கெழுவை நம்ம சமப்படுத்தணும். சமப்படுத்தி நீக்கினோம்னா இன்னொரு மாறியினுடைய மதிப்பு கிடைச்சிரும். இப்போ இங்கே இந்த மாறியினுடைய மதிப்பு ஒன்று, இந்த மாறியினுடைய கெழு நாலாக இருக்குது. இந்த கெழு நாலாகணும்னா என்ன செய்யணும்? நாலால் பெருக்கணும். அப்போது நாலாவது சமன்பாட்டை சமன் நாலாவது சமன்பாட்டை நாலால் பெருக்கணும். சமன் நாலை நாலால் பெருக்கணும். ஏன் பெருக்கிறோன்னா இந்த மாறியினுடைய கெழு நாலு, இங்கே ஒன்று இருக்குது, இது நாலாக வரணும் கெழு. அது அப்போ தான் நம்ம கேன்சல் பண்ண முடியும், எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்க முடியும். நாலால் பெருக்கணும். அப்போ அஞ்சையும் நாலையும் பெருக்குனா இருபது எக்ஸ் நாலை ஒய்யும் பெருக்குனா நாலு ஒய் சீக்குவல் டு ஏழை நாலையும் பெருக்கும்போது இருபத்தி எட்டு பெருக்கிட்டோம். இப்போ அடுத்து நம்ம என்ன எழுத போகிறோம்? அஞ்சாவது சமன்பாடை எழுத போகிறோம். ஐந்தாவது சமன்பாடை எழுத போகிறோம். மூணு எக்ஸ் ப்ளஸ் நாலு ஒய் சீக்குவல் டு பதினொன்று எழுதியாச்சு. இப்போ எழுதிட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? கழிக்க போகிறோம். கழிக்கும் பொழுது அடையாளத்தை மாற்றி கூட்ட வேண்டும். இப்போ இது நம்ம ஆறாவது சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆறாவது சமன்பாட்டையும் அஞ்சாவது சமன்பாட்டையும் கூட்ட போகிறோம். இப்போ கூட்டும் பொழுது நம்ம என்ன செய்ய சார், இது க ஆறாவது சமன்பாட்டையும் அஞ்சாவது சமன்பாட்டையும் நம்ம கழிக்க போகிறோம். கழிக்கும் பொழுது நம்ம அடையாளத்தை மாற்றணும். ஆறாவது சமன்பாட்டையும் அஞ்சாவது சமன்பாட்டையும் நம்ம கழிக்க போகிறோம். கழிக்கும் பொழுது மாற்றணும். இப்போ இருபதுலேருந்து மூணு போச்சு, பதினேழு எக்ஸ். இப்போ நாலு நாலு ப்ளஸ் நாலு ஒய் மைனஸ் நாலு ஒய் கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ இருபத்தெட்டுலேருந்து பதினொன்று எட் பதினேழு, இருபத்தெட்டுலேருந்து பதினொன்றை கழிக்கிறோம், பதினேழு. இப்போ ஆறாவது சமன்பாட்டிலேருந்து அஞ்சாவது சமன்பாட்டை நம்ம கழிச்சிருக்கோம். கழிக்கும் பொழுது அடையாளங்களை மாற்றி கூட்டியாச்சு. அப்போ பதினேழு எக்ஸு சீக்குவல் டு பதினேழு, எக்ஸ் சீக்குவல் டு பதினேழு பை பதினேழு சீக்குவல் டு ஒன்று. அப்போ எக்ஸினுடைய மதிப்பு ஒன்று, எக்ஸினுடைய மதிப்பு ஒன்று வந்துருச்சு. இப்போ எக்ஸின் ஒன்றை சமன் நாலில் பிரதியிடணும். இப்போ எக்ஸ் சீக்குவல் டு ஒன்னை சமன் நாலில் பிரதியிடவும். இப்போ நாலு சமன் வந்து ஐந்து எக்ஸ் ப்ளஸ் ஒரு ஒய் சீக்குவல் டு ஏழு. இப்போ எக்ஸுக்கு மதிப்பு இருக்குது ஒன்று ப்ளஸ் ஒரு ஒய் சீக்குவல் டு ஏழு. இப்போ இது அஞ்சு ஒன்று அஞ்சு ப்ளஸ் ஒய் சீக்குவல் டு ஏழு. இப்போ அஞ்சு இந்த பக்கம் கொண்டு வந்துடணும், கழித்தல் ஐந்து. அப்போ ஒய் சீக்குவல் டு ரெண்டு. ஏழை கழிச்சா அப்போ ஒய்யினுடைய மதிப்பு ரெண்டு. எக்ஸினுடைய மதிப்பு வந்துருச்சு, ஒய்யினுடைய மதிப்பு வந்துருச்சு. இப்போ நம்ம இஜெட்டோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதை வந்து எதில் பிரதியிடணும்னா மூணில் பிரதியிடணும். சமன்பாடு மூணில் பிரதியிடணும். எக்ஸின் ஒய் மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் ஒய் மதிப்பை சமன் மூணில் பிரதியிடணும். சமன் மூணில் பிரதியிடும் போது X plus Y plus Z equal to ஆறு. இது சமன் மூணு. இப்போ எக்ஸு ஒய் ஆல்ரெடி நம்ம மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அந்த மதிப்பை இதில் போடணும். எக்ஸின் மதிப்பு ஒன்று, ஒய்யின் மதிப்பு ரெண்டு. இஜெட்டுக்கு மதிப்பு கண்டுபிடிக்கல, இஜெட்டுன்னு வச்சுக்கிடணும் ஆறு. இப்போ ரெண்டு ஒன்று மூணு ப்ளஸ் இஜெட் சீக்குவல் டு ஆறு. இஜெட் சீக்குவல் டு ஆறு மைனஸ் மூணு, இஜெட் சீக்குவல் டு ரெண்டு. இப்போது இது இஜெட்டோட மதிப்பு வந்துருச்சு. இப்போ மூணில் பிரதியிட்டு நம்ம இஜெட்டோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. அப்போது எக்ஸோட மதிப்பு எக்ஸோட மதிப்பு ஒன்று, ஒய்யோட மதிப்பு ரெண்டு, இஜட்டோட மதிப்பு மூன்று. இதான் ஆன்சர்.